இலங்கை தீவில் 1981ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி இரவு யாழ் நூலகம் தீயிடப்பட்ட வரலாற்று துன்பியலின் நினைவு நாள் இன்று கடக்கும் பின்னணியில் தமிழ் மக்கள் மீதான பெரு உதிரப்பழி போர் முடிவுக்கு வந்து 16 ஆண்டு காலம் உருண்டோடி விட்டாலும் தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் போராட்டம் குறித்த அச்சம் இன்னமும் கொழும்பு அதிகார மையத்தை கடுமையாக உறுத்திக் கொள்கிறது. இதனால் சிஸ்டம் சேஞ்ச் குறித்த கதைகள் கூறிய AKDR அரசாங்கத்துக்கு கூட இந்த பழைய அச்ச சிஸ்டம் இருப்பதை அதன் நகர்வுகளில் காண முடிகிறது. அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை பழைய அச்சொட்டின் அடிப்படையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் என்ற தமது அந்தகார தேக்கத்தின் வான்கதவுகளை கொழும்பு அதிகார மையம் மீண்டும் ஒரு முறை திறந்து விட்டுள்ளது. இலங்கையில் தற்போது தென்மேற்கு பருவ பெயர்ச்சிக்குரிய கடும் மழை பொழிவால் நாடளாவிய ரீதியில் பல நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டு நீர் வான்பாயின் நிலையில் சமகால சீர்கேட்டால் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள பின்னணியில் இவ்வாறான மழைக்கால அவலங்கள் எல்லாம் இருந்தாலும் மழைக்கால இருட்டில் கொப்பு இழக்க பாயாத மந்தியாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் புதிய தடைப்பட்டியல் வர்த்தமானியும் குதித்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு, புலம்பெயர் தமிழ் சமூகத்தில் இயங்கும் TCC எனப்படும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு கிளைகள், TYO எனப்படும் தமிழ் இளையோர் அமைப்பு கிளைகள், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம், தமிழர் புனர்வாழ்வு கழகம், கனேடிய தேசிய அவை உட்பட்ட 15 அமைப்புகளும் மேற்குலக நாடுகளில் செயற்படும் தமிழ் உணர்வாளர்கள் உட்பட 217 தனிநபர்களின் பெயர் விவரங்களும் பழைய ராஜபக்ஷ மார்க் புதிய கொப்பிக்கெட் வர்த்தமானியில் உள்ளது. புதிதாக வெளியிடப்பட்ட பட்டியலில் மரணமடைந்தவர்களின் பெயர்கள் கூட புலம்பெயர் நாடுகளில் இயங்கிக் கொள்ளும் செயற்பாட்டாளர்கள் என்ற அடையாளத்தில் இருப்பதாகவும் தெரிகிறது. ஆனால் இவ்வாறு புலிக்காய்ச்சல் காரணமாக பழைய கொப்பிக்கெட் நகர்வுகளை செய்யும் அதே கொழும்பு அதிகார மையம் அது AKDR தரப்பாக இருந்தாலும் முற்போக்கான நகர்வுகளுக்கு தொடர்ந்தும் பின்னடிப்புகளையே செய்கிறது. அந்த வகையில் வடக்கில் 5900 ஏக்கர் காணிகளை நுட்பமாக அபகரிப்பதற்கான வர்த்தமானி என்ற குற்றச்சாட்டை எதிர்நோக்கி வர்த்தமானி மீளெடுக்கப்பட்டதாக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டாலும் குறித்த சர்ச்சைக்குரிய வர்த்தமானி மீளெடுக்கப்பட்டது என்ற புதிய செய்தியுடன் இதுவரை புதிய வர்த்தமானி ஒன்றை அரசாங்கம் வெளியிட்டதாக தெரியவில்லை. இந்த நுட்பமான அபகரிப்புக்குரிய திட்டத்தை தாம் கைவிட்டதாக அரசாங்கம் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அறிவித்துக் கொண்டாலும் காணிகளை நுட்பமாக அபகரிக்கும் நோக்கத்துடன் பிறப்பிக்கப்பட்ட பழைய வர்த்தமானி மீளெடுப்பு செய்யப்பட்டதான புதிய வர்த்தமானி எதுவும் இதுவரை வந்த அசுமாத்தியங்கள் தெரியவில்லை. சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்ற கதை கூறும் AKDR அரசாங்கமும் பழைய ராஜபக்ஷ மார்க் கொப்பிக்கட்டுகளுடன் நகரும் நிலையில் தற்போது AKDR அரசாங்கத்துக்கும் உறுத்தலை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் ஐநா மனித உரிமை பேரவை ஆணையாளர் வோல்கர் டர்க் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாதமான ஜூலை மாத ஆரம்பத்தில் இலங்கைக்கு மேற்கொள்ள திட்டமிடும் பயணம் மாறிவிட்டது. இலங்கையின் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆதார திரட்டல்கள், அவற்றின் களஞ்சியப்படுத்தல்கள், அவ்வாறான ஆதார திரட்டல் மற்றும் களஞ்சிய நகர்வுகளை மையப்படுத்திய ஐநாவின் எதிர்கால நகர்வுகள் குறித்து எதிர்வரும் செப்டம்பர் மாத ஜெனீவா அமர்வில் ஒரு அதிர்வு ஏற்பட உள்ள பின்னணியில் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை பயணம் இடம்பெறவுள்ளது. ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இந்த பயணம் AKDR தரப்புக்கு புதிய சவாலாக மாற தலைப்படுகின்றது. இதனால் ஜெனீவாவிலிருந்து கொழும்புக்கு பயணப்படும் மனித உரிமை ஆணையாளரை தமது நல்லிணக்க மாய தோற்றங்களாலும் சிஸ்டம் சேஞ்ச் வியூகங்களாலும் சமாளித்துக் கொள்ளும் ஒரு இலக்குடன் AKDR தரப்பும் இந்த பயணத்துக்கு அனுமதியை வழங்கியுள்ளது. AKDR தரப்பின் இந்த பச்சை கொடி காரணமாக ஏறக்குறைய 9 ஆண்டு காலத்துக்கு பின்னர் ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் ஒருவர் இலங்கைக்கு முதன்முறையாக பயணப்பட்டியை கட்டவுள்ளார். இறுதியாக அந்த தீவுக்கு மைத்திரி ரணிலின் யகப்பாலனே எனப்படும் நல்லாட்சி காலத்தில் 2016 பிப்ரவரியில் அப்போதைய மனித உரிமை ஆணையாளர் சைட் ராத் அல்ஹுசன் இலங்கைக்கு பயணப்பட்டமை நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அதற்கு முன்னர் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை தமிழர்களின் முற்றங்களில் நகர்த்திய ராஜபக்ஷ அதிகார மையம் பெரும் வில்லியாக சித்தரித்துக் கொண்ட ஆணையாளர் நவநீதம் பிள்ளை கடந்த 2013 தான் மேற்கொண்ட ஒரு வார கால இலங்கை பயணத்தின் முடிவில் ராஜபக்ஷ அதிகார மையத்தை கடுமையாக விமர்சித்ததும் இலங்கை தீவு ஒரு சர்வாதிகார ஆட்சி தீவாக மாறி வருவதான அச்சத்தை வெளியிட்டதும் முக்கியமான ஒரு விடயம். 2009 முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்துக்கு பின்னர் அப்போதைய ஐநாவின் பொதுச் செயலாளர் பான் கி மூன் இலங்கைக்கு சென்ற பின்னர் இலங்கையில் குறிப்பாக தமிழர்கள் வாழும் வடபகுதிக்கு பயணப்பட்ட ஐநாவின் உயர் முகமாக நவநீதம் பிள்ளை பதிவாகி கொண்டார். நவநீதம் பிள்ளை இலங்கையில் தங்கியிருந்த வேளை முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் தமிழர்களின் முற்றங்களில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணைகள் குறித்து வெளியிட்ட கருத்தும் அதற்காக அவர் ஜெனீவாவில் போட்ட சுழியும் இலங்கை தொடர்பாக அவர் உருவாக்கிய கோப்புகளும் தான் இன்று வரை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை அலைக்கழிக்க தலைப்படுகிறது. ஆக மொத்தம் 2009க்கு பின்னர் ஜெனீவா பலதுனிசியோன் அரங்காகிய ஜெனீவா மனித உரிமை பேரவையில் ஆணையாளர்களாக அமர்ந்த முகங்களில் மிஷேல் பாஷ்லே ஒருவரை தவிர ஏனைய ஆணையாளர்கள் அனைவரும் தத்தமது பதவி காலத்தில் இலங்கைக்கு நேரடியாக சென்று திரும்பிய நிலையில் இப்போது சமகால ஆணையாளர் என்ற அடிப்படையில் வால்கர் டக்கின் முறை வந்துள்ளது. 2018 முதல் மனித உரிமை ஆணையாளராக இருந்த மிஷேல் பாஷ்லெட் தனது பதவிக்காலத்தின் போதுதான் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்ற சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறையை உருவாக்கியிருந்தார். மிஷேல் பாஷ்லே உருவாக்கிய இந்த பொறிமுறை இப்போது இலங்கைக்கு பெரும் சவாலுக்குரிய ஒரு பொறிமுறையாக உள்ளது.
தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலியில் கொழும்பு அதிகார மையத்தை பொறுப்பு கூற வைக்கும் ஒரு முக்கிய செக்மேட்டை மிஷேல் பஷ்லே உருவாக்கியிருந்தார். மிஷேல் பஷ்லே உருவாக்கிய இந்த செக்மேட்டால் வெகுண்ட கோட்டாபாய ராஜபக்ஷ மேற்பார்த்த ராஜபக்ஷக்களின் ஆட்சி அதிகார மையம் மிஷேல் பஷ்லேயின் இலங்கை பயண கோரிக்கையை மறுத்திருந்தது. ராஜபக்ஷ அதிகார மையத்தின் இந்த கடும்போக்கு காரணமாக மிஷேல் பஷ்லே தனது பதவிக்காலத்தில் இலங்கைக்கு சென்று கொள்ள முடியவில்லை. ஆனால் இப்போது அவருக்கு பின்னால் ஆணையாளராக பொறுப்பேற்ற வோல்கர் டர்க் இலங்கைக்கு பயணப்பட உள்ளார். மிஷேல் பஷ்லெட்டின் பௌதீக பிரசன்னத்தை இலங்கையிலிருந்து தூர வைத்துக் கொள்வதில் ராஜபக்ஷ அதிகார மையம் வெற்றி பெற்றிருந்தாலும் மிஷேல் பஷ்லே உருவாக்கிய இலங்கை குறித்த போர்க்குற்றச்சாட்டு களஞ்சியத்தை சேதாரப்படுத்திக் கொள்ள ராஜபக்ஷக்களால் இறுதி வரை முயலவே இல்லை. மாறாக அது இன்னமும் வலுப்பட்டது. ஆணையாளர் நவநீதம் பிள்ளை சுழி போட்டு மிஷேல் பஷ்லேயின் காலத்தில் உருவாக்கப்பட்ட போர்க்குற்ற ஆதார களஞ்சியத்தில் இப்போது ஏறக்குறைய 96,215 கோப்புகள் ஸ்ரீலங்கா மீதான மனித உரிமை தாக்குதல்களுக்குரிய வெடிமருந்து பீப்பாக்களாக நேர காலம் பார்த்து வெடிக்க காத்துள்ளன. முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் இலங்கையில் செயற்பட்ட அனைத்துலக மனித உரிமை அமைப்புகள் உட்பட பல அமைப்புகளும் அமெரிக்காவின் செய்மதியால் திரட்டப்பட்ட ஆதாரங்கள் உட்பட்ட பல ஆதாரங்களும் 470க்கும் மேற்பட்ட முக்கிய கோவைகளாக தற்போது ஜெனீவாவில் இருக்கின்றன. இந்த கோவைகளில் முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் நேரடி சாட்சியங்களாக இருந்த 220க்கும் மேற்பட்ட தனிநபர்கள் வழங்கிய சாட்சிகளும் 250 அமைப்புகளின் சாட்சிய தகவல்களும் உள்ளன. இந்த கோவைகள் யாவும் ஸ்ரீலங்காவை வலுவாக மாட்டக்கூடிய கொக்கிகளாக தமக்குரிய சிலிர்த்து எழும் நேரத்துக்குரிய மிஷனுக்காக காத்துள்ளன. இந்த பின்னணியில்தான் கடந்த ஆண்டு AKDR ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு முன்னர் இலங்கை தொடர்பாக மனித உரிமை பேரவையின் நிலைப்பாட்டை நியூயோர்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்துக்கு வெளிப்படுத்திய வோல்கர் டர்க் அந்த அறிக்கையிடலில் ஸ்ரீலங்காவில் இடம்பெறவுள்ள முதன்மை தலையாரி தேர்தலில் தெரிவாகும் அரச தலைவரும் சரி, அவ்வாறாக அரச தலைவர் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இடம்பெற்றுக் கொள்ளும் பொது தேர்தலில் ஆட்சி அமைக்கக்கூடிய புதிய அரசாங்கமும் சரி, இலங்கை தீவில் தொடரும் இன முரண்பாட்டுக்குரிய மூல காரணங்களை அறிந்து அதற்கு தீர்வு காண வேண்டிய வழித்தடத்தில் செல்ல வேண்டும் எனவும், இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறலை மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். ஐநா மனித உரிமை ஆணையாளர் அவ்வாறு கருத்து தெரிவித்த சில வார காலங்களிலும் சில மாத காலங்களிலும் இலங்கை தீவில் அடுத்தடுத்து இடம்பெற்ற இரண்டு தேர்தல் களங்களிலும் AKDRஇன் முத்திரை பதிக்கப்பட்டது. AKDR mark ஆட்சி அதிகாரம் அமைந்து அரை வருட காலம் ஓடிவிட்ட நிலையில் ஜெனீவாவின் இலங்கை மிஷனின் அடுத்த கட்டங்களை AKDRக்கு சூட்சுமமாக வெளிப்படுத்திக் கொள்ள ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் இலங்கை பயணம் அமைய காத்துள்ளது.
இப்போது ஆணையாளர் வோல்கர் டர்க்கை சமாளிக்க குறிப்பாக தமிழர்களின் அரசியல் உரிமை விடயங்கள் அவரது பயணத்தின் போது முன்னிலைக்கு வராமல் இருப்பதற்குரிய வியூகங்களை AKDR தரப்பு போட்டு வருகின்றது. இதனால் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் தளர்வு போன்ற புதிய திசை திருப்பல் நகர்வுகளுக்கும் ஆதாரங்கள் உள்ளன. அதே சமகாலத்தில் தமிழர்களின் உதிரப்பலி மீதான பொறுப்பு கூறலுக்கு தமது கைவசமே நம்பகமான உள்நாட்டு பொறிமுறை உள்ளது என்ற ஒரு நிலைப்பாடும், அதேபோல வெளியரங்கத்தில் இருந்து ஐநா மனித உரிமையாளர் முன்னகர்த்த தலைப்படும் அனைத்துலக விசாரணை பொறிமுறை குறித்த நகர்வுகளை முறியடித்துக் கொள்வதற்கும் AKDR தரப்பு இப்போது துரிதமான வியூகங்களை போட்டு வருவதையும் அவதானிக்க முடிகிறது.